ஆ சொல்லுங்கள் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம கடை வந்து ஆர்கே மொபைல்ஸ், சரிங்களா? கோட்டூர்ல சென்ட்ரல்ல இந்த மாதிரி ஏரியாலாம் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம வந்து சென்ட்ரல்ல வந்து இது மெயினான ஏரியா, ரிப்பன் பில்டிங்க்கு எதிர்க்க சித்திக் சராய் பள்ளிவாசல்ல நம்ம ஷாப் இருக்கு, சரிங்களா? நீங்க சென்ட்ரல் வந்தாலே ஆர்கே மொபைல்ஸ் எங்கன்னு கேட்டா எல்லாரும் காட்டிடுவாங்க. இங்க வந்து நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா நம்ம இருக்கோம், அஞ்சாவது தலைமுறை நான் இப்போ. ஆகையில நீங்க நம்பி வரலாம். அதே சமயத்துல இங்க வந்து டெம்பர் கிளாஸ்லாம் வந்து பாய் தமிம் அன்சாரி இருக்கார் இல்லையா, அவருடைய சப்ஸ்கிரைபர்னு சொன்னாக்கா அவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்கு. ஒரு டெம்பருக்கு ஒரு டெம்பர் ஃப்ரீயா கொடுத்துருவோம், சரிங்களா? வெளியில எல்லாம் நீங்க போனீங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஆஃபரு. இது முதல் தடவை பாய்க்காக ஒரு நம்ம வந்து சர்ப்ரைசிங் ஆஃபர் கொடுத்துருக்கோம். வாங்க வந்து பலனடைங்க இன்ஷா அல்லாஹ், சரிங்களா பாய்? காட்டுங்க பாய் கடையில
என்னென்ன வச்சுருக்கீங்க பாய்?
எல்லாம் இருக்கு. Power bank, charger, high speed charger பாருங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஹை ஸ்பீட் சார்ஜர் இதெல்லாம் sixty five watts, hundred watts, one twenty watts, விவோது, power bank, speakers, pouches, car chargers, earphone jack, earphone connectors எல்லாமே இருக்கு. சி டைப் சார்ஜர்லேருந்து யூஎஸ்பி சார்ஜர்லேருந்து மொபைல்ஸு, ப்ளூடூத்ஸு
இப்போ மற்ற கடைக்கு மற்ற கடைக்கு உங்கள் கடைக்கு என்னம்மா வித்தியாசம்? இப்போ எல்லோரும் தான் வியாபாரம் பண்ணுறாங்க இந்த வியாபாரம்.
எல்லாரும் வியாபாரிங்க தான். ஒரு ஒரு வியாபாரிக்கு ஒரு ஒரு வியாபாரிக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும், சரிங்களா?
ஆனால் குவாலிட்டி எப்படி வச்சுருப்பீங்க? ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து நம்ம வந்து நம்ம ஸ்டைல் என்னன்னாக்கா, நம்ம வந்து மொபைல் வந்து என்ன சொல்லுவோம்னாக்கா, மொபைல்லாம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து ஸ்டாக் வைக்க மாட்டோம்.
ஆமாம்.
ஸோ வந்து ஏதாச்சும் மொபைல் பர்டிகுலரா வேணும்னு சொன்னா வெளியில மாடலை பார்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்லுவோம். பார்த்துக்கிட்டு என்ன மாடல் வேணுமோ அவங்க தேர்ந்தெடுத்துட்டு அந்த மாடலை பத்தி நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்லாம் தெரிஞ்சுக்கின்னு, மாடலுடைய ரேட் எல்லாம் தெரிஞ்சுக்கின்னு, நாலு இடத்துல போய் விசாரிச்சுட்டு அவங்க இங்க வந்து நம்ம கிட்ட வாங்கினாங்கன்னா திருப்தியா பலன் அடையலாம். வெளியில இருந்து நான் வந்து ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கம்மியாவே கொடுப்போம், சரிங்களா? பாக்ஸ் பேக்கிங் சீல்டோட தான் வரும். வெளியில நீங்க வெளி ஷாப்ல வாங்குறதோட எல்லாமே விசாரிச்சுட்டு வந்து வாங்குனீங்கன்னா உங்க மன திருப்தியா நீங்க வாங்கிட்டு போகலாம். அப்புறம் பாய் கிட்ட ஜாஸ்தியா கொடுத்து வாங்கிட்டுன்னு சொல்லக்கூடாதுல்ல.
இப்போ இந்த ஃபோன்லாம் நீங்கள் இப்போ ரெடியாக வச்சுருக்கீங்க?
ஆஹ் இருக்கு, ரெடியா இருக்கு. போன் விவோ போன் இருக்கு, ரெட்மி போன் இருக்கு, சாம்சங் இருக்கு.
அது
இப்போ என்கிட்ட வந்து பேசிக் மாடல் இப்போ ரெடியா இருக்கு.
ஆ
இதை மீறி நீங்க ஹையர் மாடல் வேணும்னு சொன்னீங்கன்னாலும் நான் வாங்கி இமீடியட்டா உங்களுக்கு வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல கொடுத்துருவேன்.
ஆ ஆ
அப்படியே கை மாத்துதல் தான். அதனால நான் வந்து எல்லாத்தோட வந்து கம்மியா நான் உங்களுக்கு கொடுத்துருவேன்.
குவாலிட்டி நல்லா, குவாலிட்டிலாம் பிரச்சனை எந்த எந்த இதுவும் இல்லை, பில்லெல்லாம் இருக்கும்,
ஆமா, சேம் குவாலிட்டி, சேம் வாரண்டி, பில்லோட வரும், பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு பில்லோட வரும். வெளியில இருந்து ஒரு ஐநூறு ரூபா கம்மியா தான் கொடுப்போம்.
அதனால் பிரச்சனை இல்லை.
முதல்ல நீங்க விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வாங்கணும்.
சரி வாங்கிங்க.
அப்பதான் நீ உங்களுக்கு மன திருப்தியா இருக்கும்.
ஆமாம், உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
ஏன்னா நீங்க பார்கெயின் பண்ற வேலையே இருக்கு, அதை நான் பார்கெயின் பண்ணியும் கொடுக்கவும் மாட்டேன்.
ஆமாம், அது நல்ல விஷயம்.
ஆமா, வெளியில எவ்வளவு இருக்கு எனக்கு தெரியும்.
ஆ,
ஆகையில நான் வந்து அவங்களோட ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கம்மியாவே கொடுப்பேன்.
இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்டு இதெல்லாம் பார்க்குறாங்களா பாய்?
எது ஆன்லைன் அது வேற, ஆன்லைனுக்கு அவுட்லெட்டுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா ஆன்லைனுடைய மாடல்ஸே வேற, ஆன்லைனுடைய வந்து குவாலிட்டியே வேற.
ஆ ஆ,
ஆன்லைன்ல வந்து நிறைய மொபைலுக்கு சார்ஜர் வைக்க மாட்டாங்க. ஆன்லைனுடைய குவாலிட்டி வந்து அவங்க லட்சக்கணக்கில் பீஸ் போடுறாங்க. ஸோ வந்து கொஞ்சம் கம்மியான தரம் வந்து உருவாக்கணும்னு சொல்லி அவங்க பேசியே வாங்குறாங்க. அதனால பேக்கிங் கவரே வேற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. ஆகையில அதுக்கு அவுட்லெட்க்கு சேர்க்க வேணாம். கடை பொருள் வேற, ஆன்லைன் பொருள் வேற. அவங்க சொல்லியே செய்வாங்க, கொஞ்சம் கம்மியான குவாலிட்டியில செய்யுங்க, கம்மி ரேட்ல செய்யுங்க. சரிங்களா?
உங்களுக்கு தனி பீஸ் வரும்.
ஆமா, எல்லா வியாபாரிங்களுக்கு வந்து இப்போ கடை வியாபாரிங்களுக்குலாம் தனி குவாலிட்டி வரும். அது பேக்கிங்கே வேற மாதிரி இருக்கும். ஆன்லைனுக்கு பேக்கிங்கே வேற மாதிரி இருக்கும்.
இல்லை, இந்த இதான் முதல் முறையாக கேள்விப்படுறேன்.
ஆ,
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா இதான் ஃபஸ்ட்டு முறையாக மாதிரி தெரியுது. ஆன்லைனுக்கு குவாலிட்டி குறைய வருன்றீங்களா?
ஆன்லைன்ல போய் உங்களுக்கு அவங்க வந்து சொல்லி வந்து ஒரு லட்சம் பீஸ் ஆர்டர் பண்றாங்க. நம்ம அந்த மாதிரி வேலை இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம், பண்ண முடியாது. ஆமாம்,
நமக்கு தேவையானது ஒரு நாலஞ்சு பீஸ் தான்.
அந்த கம்பெனி தானே கெட்ட பேர் வரும். இப்போ இந்த ஓப்போ, விவோ
கெட்ட தெரியல, கஸ்டமர்ஸ்க்கு வந்து கம்மியான ரேட்ல அவங்க வந்து தேவை தே தேடுறாங்க இல்லையா?
டெலிவரி பண்ணுறான். ஆமாம்.
அவங்க தேடுதல் என்ன, கம்மியான விலை கிடைக்குமா, அந்த தேடுதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து தயாரிக்கிறாங்க.
ஆ ஆமாம், தயாரிக்கிறாங்க.
அவங்களுக்கு வந்து அந்த கம்மியான பட்ஜெட்ல அவங்க சர்வை பண்றாங்க.
ஆ
இப்ப நம்ம வந்து அவங்களுக்கும் நமக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் வித்தியாசம் இருக்கும்.
இருக்கும்.
நம்ம வந்து க கம்பெனிக்கு போய் சொல்ல முடியாது, எனக்கு அஞ்சு பத்து பீஸ் வந்து எனக்கு வந்து நீ கம்மியில விலை போட்டு கொடு, நான் ஒரு லட்சம் பீஸ் வாங்கணும்னா நான் நம்ம பேசலாம் உட்காந்து.
ஆ
ஆகையில நம்ம வாங்குறது அஞ்சு பத்து பீஸ்க்கு வந்து நம்ம சொல்லவும் முடியாது, நம்ம செய்ய முடியாது.
ம்,
என்ன நமக்கு குவாலிட்டி மெயின்டைன் அவங்க பண்றாங்களோ ரெகுலர் குவாலிட்டி, அந்த குவாலிட்டி.
அந்த ரெகுலர் குவாலிட்டி கிடைக்கும் உங்களுக்கு.
ஆமா
அதனால தான் அந்த ரேட்டு தராங்க.
ஆமா, கடையிலயும் ஆன்லைன்லயும் கண்டிப்பா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
அவங்க பேர் நல்ல பேர் ஆகும். ஆஃப்லைனில் அந்த ப்ராப்ளம் இருக்காது.
ஆமா ஆ
அதை நம்பி அது வாங்கலாம்.
ஆமா
அதனால தான் அந்த ஆயிரம் ரூபாய் வித்தியாசம் இருக்குது.
ஆமா, அது நிறைய பேருக்கு தெரியாது. தெரியாம வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ல இருக்காங்க.
ஆ, இது வந்து பவுச்சஸ்லாம் இருக்குது, பார்த்து வாங்கிக்கலாம்.
பவுச்சஸ் எல்லா மாடல் பவுச்சஸ் இருக்கு. ஆமா ஆமா,
பாருங்க, புது மாடல்.
எல்லா டெம்பரும் இருக்கு,
இது டெம்பர் கிளாஸ், மெமரி கார்டு வச்சுருக்காங்க.
எல்லா மெமரி கார்டும் இருக்கு, டேட்டா கேபிள்ஸ் இருக்கு. இந்த பாருங்க டெம்பர் கிளாஸ்
டேட்டா கேபிள், இது
ஃபுல்லா டெம்பர் கிளாஸ் காட்டுங்க. எல்லாம் டெம்பர் கிளாஸ் இருக்கு.
டெம்பர் கிளாஸ், சாம்சாங்கு,
ஆமா, எல்லாம் டெம்பர் கிளாஸ் இருக்கு. சாம்சங்ல இருந்து, ஓப்போல இருந்து, விவோல இருந்து, மோட்டோல இருந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு குவாலிட்டி இருக்கு. சரிங்களா? இதுல வந்து நூறு ரூபாய் இருக்கு, இரநூறு ரூபாய் இருக்கு டெம்பர் கிளாஸ். உங்களுக்கு எது எடுத்தாலும் நீங்க ஒண்ணுக்கு ஒண்ணு நான் ஃப்ரீயா தரேன். அது வந்து நீங்க வந்து பாய்வுடைய சப்ஸ்கிரைபரா இருக்கிறவங்களுக்கு, ஆமா, Alameen subscriber சேனல்ல இருந்து சப்ஸ்கிரைபருக்கு இந்த ஆமா
Alameen சொல்லணும். Alameen channel world. ஆமாம் ஆமாம், என்னோடய ஃபோன் நம்பர் இருக்கும், அது சொன்னால் கூட தெரிஞ்சிடும். இது வந்து அது மாதிரி டெம்பர் கிளாஸ் மட்டும் ஃப்ரீ நம்மளோட இது.
ஆமா ஆ பவுச்சஸ்லாம்
இது பவுச்செலாம் வந்து பவுச்சு, இது pouch full and full pouch என்ன டிசைன் வேணுமோ இந்த பிரிண்டிங் டிசைன்லாம் பண்ணி தருவீங்களா பாய்?
பிரிண்டிங் டிசைன் நாங்கள் பண்ணுறதில்ல பை. அதெல்லாம் டபுள் வேலை பை.
ஆ ஆ
போகணும் வரணும், அதில் செலவு ஜாஸ்தி ஆயிரும், கஸ்டமருக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தி ஆயிரும். அதனால வந்து ரெண்டு ரெண்டு வாட்டி, ஆமாம் ரெண்டு ரெண்டு வாட்டி போகணும், ரெண்டு ரெண்டு வாட்டி வரணும் பை.
ஆ இருக்கிற மாடல் இருக்கிற மாடல் மட்டும்.
இது அதில் கஸ்டமர் கட்டுப்படி ஆகாது.
ஆ
அதனால அது நம்ம அந்த வேலை பார்க்கறது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும், கம்மியான விலையில எல்லாமே வந்து டிசைனாக இருக்கணுன்றாங்க.
ம்
ஆமாம், நம்ம பிரிண்டிங் ஒரு வாட்டி கொடுக்கணும், மறுபடியும் பிரிண்ட் ஆகணும், பிறகு ஒரு வாட்டி எடுத்துகிட்டு வரணும்.
ம் ம்
பெட்ரோல் செலவுங்கெல்லாம் நிறைய ஆகுது.
ஆமாம், பிரச்சனை ஆகும்.
அதெல்லாம் நான் ஆமாம் ஆமாம் பாருங்க, விக்டோரியா பப்ளிக் ஹாலு.
இது இந்த ரிப்பன் பில்டிங் பாருங்கள், Chennai corporation central ribbon building. இது வந்து சென்னை, ஆமாம், விக்டோரியா பப்ளிக் கார்டு பழைய இது.
ஆமாம், அதுக்கப்புறம் லோக்கல் ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கப்புறம் சென்ட்ரல் காட்டு, வெளில இருந்து போய் சென்ட்ரலில் காட்டு, அப்படி போய் காட்டுங்க.
அது ஆமாம், சென்ட்ரல் ரயில்வே
வண்டி நிற்குது.
இது central railway station, G H hospital. G H hospital அப்படியே நடந்து வந்தால் சித்திக் சராய். இது வந்து சித்திக் சராய்னு போட்டிருக்கோம்.
இதை இதை காட்டுங்க போர்டு.
இது ஆர்கே மொபைல், ஆர்கே மொபைல்னு போட்டிருக்கோம் பாருங்க. R K mobile eight one eight double nine six eight triple nine உங்கள் நம்பர். ஆர்கே மொபைல் பாருங்கள். இந்த சேனல் இது நேராக பாருங்கள், விக்டோரியா மால்னு இருக்கும். இது நேர் ஏற்ற கடை, அலையெல்லாம் தேவை.